இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜோதிடர்களுக்குமே தெரியும் மனோகாரகன் அப்படின்னா யாருன்னா சந்திரன். இப்ப மனோகாரகன் கெடும் பொழுது ஒரு பழமொழி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் கெட்டு போனா துணி கிழிச்சிட்டு அலையணும். அப்போ ஒருத்தனுடைய மனம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றத அவருடைய உடல் என்ன பண்ணுனா உடல்ல போட்டிருக்க ஆடை வெளிப்படுத்தும். இப்போ மனோகாரகனான சந்திரனுடைய மறுவடிவம் தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆடைகள். ஒருத்தருக்கு ஆடை போட்டவனே கிச்சுன்னு சூப்பரா பொருந்தது அப்படின்னா அவருக்கு சந்திரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒருவருடைய ஆடை அலங்கோலமாக சுருங்கிய நிலையில் அழுக்காக இருக்கிறதுனா அவரை நீங்க மனோபலம் நல்லா இருக்கவர்னு சொல்லுவீங்களா, நல்லா இல்லாதவர்னு சொல்லுவீங்களா?
ம்.
நல்லா இல்லாதவர் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆமா
அப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுடைய உடலை எப்படி ஒரு அறுவை சிகிச்சையில் வெட்டி தையல் போட்டு இந்த இடத்துல நாம செயல்படுத்துறோமோ அதே போலதான் மனிதனுடைய ஆடையும். இதை நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, வெளியே புறப்படும் பொழுது கூர்மையான எந்த பொருளையும் பார்த்து விட்டு சென்றால் அபத்தம்னு சொல்லுவாங்க. அப்படி செவ்வாய் காரகத்துவத்துக்கு உட்பட்ட எந்த பொருளையுமே பார்க்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டு பெண்கள் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஒரு அரிவாள் மனையில ஒரு காய் அரியிறாங்கன்னா அதை நேரா நிமித்து வைக்காத, மறைத்து சாய்த்து போடு சொல்றாங்களா இல்லையா?
ஆமா.
வெளியில புறப்படும் பொழுது என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நூலை வச்சு தச்சுக்கிட்டு இருக்காத, கத்திரிக்கோலை பார்த்துட்டு போகாத, மண்வெட்டியை பார்த்துட்டு போகாத, விறகு தூக்கிட்டு வரவங்களை பார்த்துட்டு போகாத, கடப்பாறை எடுத்துட்டு வரும்போது பார்த்துட்டு போகாத, இதெல்லாம் சொல்றாங்களா இல்லையா?
இந்த இடத்துல ஒரு கேள்வி, இதையே தொழிலா வச்சிருக்கிறவங்க அதை கையில எடுத்துட்டு அதை பார்த்துட்டு தானே போய் ஆகணும்.
இந்த இடத்துல நான் மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன். நல்ல விஷயத்திற்கு புறப்படும் பொழுது, நாம நல்ல விஷயத்திற்கு வெளியே புறப்படும் பொழுது அதை தொழிலாக வைத்திருப்பவருக்கு என்னவோ அது சுகம்தான்.
ம்.
ஆனா நாம புறப்படுவோமா? அதுதான் கேள்வி. இப்ப ஒரு பெண் பார்க்க செல்றோம், ஒரு எண்ணெய் தேய்த்த பெண், தலைவிரி கோலமான ஒரு பெண், என்ன பண்றோம்? பின் வாங்குறோமா இல்லையா? அப்போ நம்ம என்னதான் நாத்திகத்தன்மையாக இருந்தால் கூட சில நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது இது அபத்தமான நிகழ்வு, இதை பார்த்துட்டு நல்ல விஷயத்துக்கு போகக்கூடாது, தண்ணி குடிச்சிட்டு போ. அப்ப தண்ணினா என்ன அர்த்தம்? சந்திரன். அப்போ இந்த காரிய வெற்றியை குறிக்கிறதே யாருன்னா சந்திரன் தான். அப்ப நமக்கு சந்திரன் பலகீனமாக இருக்கும் பொழுது நாம சந்திரன் பலகீனமான ஒரு செயலை பார்த்துட்டு போனா அந்த காரியம் தோல்வி. அப்ப அதனாலதான் தண்ணீர் என்ற சந்திரனை குடிச்சிட்டு வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எழுந்துட்டு போனா அந்த காரியம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொன்னது. இப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இடத்துல கத்திரிக்கோள், ஊசி, கூர்மையான எந்த ஒரு பொருளையும் வெட்டுதல், பிரித்தல், கோர்த்தல், இந்த மாதிரி எந்த ஒரு செயலையுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு மனிதன் வெளியில் செல்லும் பொழுது பார்த்து விட்டு போகக்கூடாது. இதுதான் இதுல இருக்கக்கூடிய யதார்த்தம்.